அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பெயரின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று ஒரு வித்தியாசமான செய்தி என்னவென்றால், இயேசுடைய பெயருக்கு நாம் தலைவணங்க வேண்டும், இயேசுடைய பெயருக்கு நாம் மண்டியிட வேண்டும். இதை பவுலடியார் கிறிஸ்து புகழ் பாடல் ஒன்றில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமடல் அதிகாரம் 2 6 முதல் 11 முடிய உள்ள இந்த இறைமொழிகள் ஒரு கிறிஸ்டலாஜிக்கல் ஹிம், கிறிஸ்தியல் புகழ் பாடல் என்று அழைக்கப்படுகிறது. தொடக்க திருஅவையினர் இந்த பாடலை பாடி இயேசுவை போற்றினார்கள் என்பது விவிலிய அறிஞருடைய கருத்து. இந்த புகழ் பாடலில் இயேசுவுடைய தாழ்ச்சியை, இயேசுவுடைய கீழ்ப்படிதலை, இயேசுவுடைய பணிவை, அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டதை துறவை பெருமைப்படுத்தி பாராட்டுகின்றது. பவுல் சொல்லுகிறார், அவர் தன்னை தாழ்த்தியதால் தம்மையே தாழ்த்தி கொண்டார். பிலிப்பியர் 2:9 முதல் நாம் வாசிக்கின்றோம். கடவுள் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இந்த உலகில் உள்ள அனைத்து பெயர்களிலும் மேலான பெயர் இயேசு, இயேசு, இயேசு. அதுதான் அனைத்து பெயர்களிலும் மேலான பெயர் என்கிற பெருமையை தந்தையாம் இறைவன் இயேசுவுக்கு தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மண்ணவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். உண்மையிலே அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பெயரை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் நாம் மண்டியிட வேண்டும். அதுவே தகுதியும் நீதியும் ஆகும். நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ முறை இயேசுடைய பெயரை உச்சரிக்கிறோம், நாம் மண்டியிடுவதே இல்லை. உன்னதங்களிலே என்னும் பாடலை பாடுகின்ற பொழுது அந்த பாடலில் 2 முறை இயேசு கிறிஸ்துவே என்னும் பெயர் வருகிறது. 2 முறையும் நாம் தலை வணங்குகிறோம். அதை கூட ஒரு சிலர் செய்யாமல் இருக்கலாம், அதை செய்ய வேண்டும். இயேசுடைய பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் நாம் தலை வணங்க வேண்டும். இயேசுவின் பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். மண்டியிட வேண்டும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த பெயர், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெயர். எல்லா பெயருக்கும் எப்பெயருக்கும் மேலான பெயர் என்று சொல்லிவிட்டார் பவுலடியார். இதை விட மேலான ஒரு பெருமை என்ன இருக்க முடியும்? ஆகவே அந்த பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் நாம் மதிப்போடு, மாண்போடு, வித் ரெவரன்ஸ், பக்தியோடு நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் இயேசுடைய பெயரை சொல்லும் பொழுது நாம் தலை வணங்க வேண்டும். தலை வணங்காவிட்டாலும் நம்முடைய உள்ளம் வணங்க வேண்டும், நம் ஆன்மா வணங்க வேண்டும், நம் உடலும் வணங்க வேண்டும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர் இயேசுவின் பெயர். அந்த இயேசுவின் திருப்பெயருக்கு நாம் தலை வணங்குவோமாக. அந்த திருப்பெயரை நாம் நாள்தோறும் மதிப்போடும் மாண்போடும் இறைப்பற்றோடும் பக்தியோடும் உச்சரிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.